ஊசிமலை சித்தர் பங்காரு சுவாமிகள் துணை. திரு சக்தி மாரியம்மன் துணை. ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை, அங்கையர் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவார்க்கும் ஒரு தீங்கும் இல்லையே, தேவி சக்தி மாரியம்மனை தொழுவார்க்கும் ஒரு தீங்கும் இல்லையே. பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே, என்றும் மூவா முகுந்தருக்கு இளையவளே, மாத்தவளே உன்னை அன்றி மற்றொரு தெய்வத்தை வந்திப்பதே. தந்தின தானானே தானே தந்தின தானானே தந்தின தானானே தானாதீனம் தந்தின தானானே. சக்தி காவடியாம் சக்தி மாரி காவடியாம், சக்தி காவடியாம் சக்தி மாரி காவடியாம், பெருமாவட்டியில் பிறந்த பெருமை காவடியாம். தந்தின தானானே தானானே தந்தின தானானே தந்தின தானானே தானாதீனம் தந்தின தானானே. அழகு காவடியாம் அழகில் சிறந்த காவடியாம், அழகு காவடியாம் அழகில் சிறந்த காவடியாம், அடிபதினெட்டில் பிறந்த அற்புத காவடியாம். தந்தின தானானே தானானே தந்தின தானானே தந்தின தானானே தானாதீனம் தந்தின தானானே. தங்க காவடியாம் தரணியில் பூத்த காவடியாம், தங்க காவடியாம் தரணியில் பூத்த காவடியாம், தங்க கிளி பறக்கும் எங்களோட தாத்தா காவடியாம். தந்தின தானானே தானானே தந்தின தானானே தந்தின தானானே தானாதீனம் தந்தின தானானே. வைர காவடியாம் வரம் தரும் காவடியாம், வைர காவடியாம் வரம் தரும் காவடியாம், வைர கிளி பறக்கும் எங்களோட சக்தி காவடியாம். தந்தின தானானே தானானே தந்தின தானானே தந்தின தானானே தானதினம் தந்தின தானானே. வெள்ளி காவடியாம் வெற்றி பெறும் காவடியாம். வெள்ளி காவடியாம் வெற்றி பெறும் காவடியாம். வெள்ளி கிளி பறக்கும் எங்களோட சக்தி காவடியாம். தந்தின தானானே தானானே தந்தின தானானே தந்தின தானானே தானாதினம் தந்தின தானானே. பால் காவடியாம் பால் பொங்கும் காவடியாம். பால் காவடியாம் பால் பொங்கும் காவடியாம். பச்சை சீலக்காரியின் இந்த பாச காவடியாம். தந்தின தானானே தானானே தந்தின தானானே தந்தின தானானே தானாதினம் தந்தின தானானே. தீர்த்த காவடியாம் வினையை தீர்க்கும் காவடியாம். தீர்த்த காவடியாம் வினையை தீர்க்கும் காவடியாம். தீராத வினையை தீர்க்கும் தீர்த்த காவடியாம். தந்தின தானானே தானானே தந்தின தானானே தந்தின தானானே தானாதீனம் தந்தின தானானே. கஷ்டப்பட்டு நாங்க காவடி எடுத்து வந்தோமே. கஷ்டப்பட்டு நாங்க காவடி எடுத்து வந்தோமே. கஷ்டத்தை எல்லாம் நீக்கி எங்களை காக்க வேணுமே. தந்தின தானானே தானானே தந்தின தானானே தந்தின தானானே தானதினம் தந்தின தானானே. வேதனையுடனுமே நாங்க காவடி எடுப்போமே. வேதனையுடனுமே நாங்க காவடி எடுப்போமே. வேதனையை தீர்த்து எங்களுக்கு வேண்டும் வரம் தாமா. தந்தின தானானே தானானே தந்தின தானானே தந்தின தானானே தானாதீனம் தந்தின தானானே.